ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்கா. புதன் சூரியன் கடகத்திலையும், சுக்கிரன் சிம்மத்திலையும், கேது கன்னியிலையும், கும்பத்தில் சனி வக்கரத்தோட, மீனத்தில் ராகு. இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். அதாவது ஆவணி மாதம் பிறகிறது. இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மா மாத கிரகமான சூரியன் மாறுறது. இந்த வாரத்தில் பார்த்தடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம், அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துலா ராசியிலிருந்து ஸ்ரவண நட்சத்திரம் வரலும் போகிறார், மகர ராசி வரலும் போகிறார். அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியிலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கே வந்து திரு தினஸ்பிருகு அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ, அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரே நட்சத்திரம், ஒரே திதி, ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததேயானால் இந்த மாதிரி திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த இன்னைக்கு வந்து பார்த்தாலேயானால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் நாழிகை இருக்கும். அது வந்து பத்து பத்தாம் தேதி அன்னைக்கு, அதாவது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலை, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில். சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே, அதனால் முந்தின நாள் வரும். அதற்கப்புறம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பன்னெண்டே பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு ஒன்னே கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது. இதனால் என்ன அப்படின்னா ஒரு அது இது வந்து எந்த ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது. சரி, இந்த வாரம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்மார்த்த ஏகாதசி. ஸ்மார்த்த ஏகாதசினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தசமி கார்த்தால ஒரு ரெண்டு நாழிகையோ இல்லை ஏழு நாழிகை பத்து நாழிகை வரலும் இருக்கும். அதற்கு பிறகு ஏகாதசி வரும். இது வந்து ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லக்கூடியது. வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வருது. வைஷ்ணவ ஏகாதசியில் என்னென்னா பொழுது விடியும் பொழுதே வந்து ஏகாதசியில் விடியணும். அப்படி இருக்கும்போது ஒரு நாழிகையோ ரெண்டு நாழிகையோ இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஏகாதசியை வைஷ்ணவ ஏகாதசின்னு சொல்ல சொல்கிறான். அதனால் இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வைணவ ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசி ரெண்டுமே வந்து உபவாசம் இருப்பாள். இல்லைன்னா வந்து அந்த நொய்யி இல்லைன்னா உடைச்ச அரிசியை வச்சு இது பண்ணி சாப்பிடுவா. உப்புமா அந்த மாதிரி சொஜ்ஜி பண்ணி சாப்பிடக்கூடியது. அதாவது உப்பு சேர்க்க மாட்டா, சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா. இப்போ சகஸ்ரநாமம் சொல்கிறது, பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே அன்றைக்கி ஏகாதசி மொத்தம் இது இது பண்ணுவாள். இது வந்து வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான விஷயமாக சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம். அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம், அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம். அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு, அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லா வித தோஷங்களும் போகக்கூடியது, எல்லா வித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது. அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று. அதுவும் நந்தி, அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்கறது சிவன் கோயிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மிகவும் விசேஷமான நாள். அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம், அதாவது திரு ஸ்ரவண விரதம் வருது அன்னைக்கு. அன்றைக்கி ஸ்ரவண விரதம், அதாவது உத்திராட நட்சத்திரமும் இருக்குது ஒரு பத்து நாழிகை. அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம் வருது. திருவோ ஸ்ரவண விரதம் வேறு வருது அன்றைக்கி. அதனால் திருவோண விரதம் வந்து வைணவர்களில் ரொம்ப பிரசித்தி. அவர்கள் வந்து திருவோணத்திற்கு விரதம் இருப்பார்கள். திரு என்ற அடைமொழி கொண்ட ரெண்டு நட்சத்திரங்கள், ஒன்று திரு ஆதிரை, ஒன் மற்றொன்று திரு ஓணம். இந்த ரெண்டுத்துக்கு தான் வந்து ப்ரிஃபிக்ஸ் வந்து திருன்னு ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது. அதனால் திருவோணத்திற்கு உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். பெருமாளுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கைங்கரியம்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மயங்கி நிற்க, அதாவது மதி மயங்கக்கூடிய காலம் வேண்டாம். எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மதி மயங்கக்கூடிய காலகட்டம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது.
இந்த வாரம் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி உங்களுடைய கீழே, அதாவது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட், அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்களேனால் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. முதல்ல சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து இன்னும் அவள் நட்சத்திரமே சரியாக தெரியாமல் ராசியும் தெரியா தெரியாமல் நிறைய பேர் இருக்கா. அவள் வந்து துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பா, விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் இருப்பாள், துலா ராசியில் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். அதனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த சந்தி பார்த்து முதல்ல வந்து சந்தியை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு லக்னத்தை குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்றத சொல்ல முடியும். எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன். அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதும் சொல்கிறேன். அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களுக்கு புதரும் சூரியனும் உங்களுடைய ராசியிலே இருக்குது. ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். செலவுகளும் சில சுப செலவுகளாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு இருக்கக்கூடியதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வ வயக்காடு, அதை தவிர வந்து வயல் வச்சுருக்கிறவங்க, நிலம் வச்சுருக்கிறவங்க, அதை தவிர வந்து விவசாயம் பார்க்குறவங்க, தண்ணீர் சம்பந்தமாக விவசாயத்தில் இது பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த இது தண்ணீரில் இருக்கக்கூடிய பிராணிகள் வளர்க்கக்கூடியவங்க, அதாவது இந்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் அந்த மாதிரியான விஷயங்கள் வளர்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும், அதாவது தடங்கல்கள்லாம் வந்து அந்த அளவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செய்யக்கூடிய தொழில்களில் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அது வந்து நிச்சயமாக வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. ராசியினுடைய அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சு பத்துக்கு உண்டானவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக திருமணத்திற்கு காலம் நிச்சயிக்கப்படும். அதை தவிர வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் அஞ்சாம் அதிபதியும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த ராகுன்றது பார்த்தாலேயானால் திடீர் பண வரவை கொடுப்பார், தொழிலில் பெரிய அபிவிருத்தியை கொடுப்பார், ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியின் அதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து திக்பலத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி அதிகாலை வரலும் நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது விசேஷம். திக்பலம் அடைகிறார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆட்சிக்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய ஆட்சிக்கு சமமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் ஆட்சி பெற்றிருந்தால் எல்லா விஷயத்திலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குருவினுடைய பார்வையும் ராசிநாதனும் வந்து செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ராசிநாதன் நீச்சப்பட்டாலும் குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பதிமூணாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினஞ்சாம் தேதி காலை ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து சந்திர பகவான் போகிறார். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்பொழுது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மறைந்த இடமாக இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடும். அது தவிர வந்து வேலையில் ஒரு அபிவிருத்தி இருக்கும், அதாவது ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிநாதனே ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இது வந்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ராசியில் புத பகவானும் பன்னெண்டாம் அதிபதி இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமைகளும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி, நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் நீங்கள் வந்து திருவேற்காடு மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம், அதாவது ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும். கருமாரியம்மன் கோவில் திருவேற்காடு போயிட்டு வர்றதன் மூலியமாக, ஏன்னா இப்போது ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி வேறு இந்த வாரம், அதனால் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும்.